ப்ரோ கபடி சீசன் லெவனுக்கான தமிழ் தலைவாஸ் டீமோட ஸ்குவாட் அப்படிங்கிறது பயங்கர ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. அதுலேயுமே நம்ம ரைடிங் யூனிட் அப்படிங்கிறது ரொம்ப பயங்கரமாக இருக்குது. குறிப்பாக இங்கே நரேந்தர் கண்டோலா, சச்சின் தன்வர் அண்ட் சந்திரஞ்சித் அப்படிங்கிற மூணு டாப் கிளாஸ் பிளேயர் இருக்காங்க. இந்த மூணு பிளேயரில் யார் தான் நம்ம டீமோட பிரைமரி ரைடராக இருப்பாங்க? மூணு பிளேயர்ஸுமே பயங்கரமான பிளேயர்ஸ் தான். இவர் தான் பெஸ்ட்டு, இவர் தான் பெஸ்ட் அப்படிங்கிறத நம்மளால் சொல்லிட முடியாது. நரேந்தர் கண்டோலாவை பொறுத்த வரைக்கும் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு லாஸ்ட் டூ சீசனாக ரொம்பவே முக்கியமான ஒரு பிளேயராக இருந்திருக்காரு. அண்ட் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு அதிகமான ரைட் பாயிண்ட்ஸ் எடுத்த பிளேயரும் நம்ம நரேந்தர் கண்டோலா தான். ஆல்ரெடி தமிழ் தலைவாஸ் டீமோட ஃபியூச்சர் நம்ம நரேந்தர் தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி நம்ம தமிழ் தலைவாஸ் டீமும் இந்த சீசனோட சேர்த்து அடுத்த மூணு சீசனுக்கு அவரை ரீட்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, யார் வந்தாலும் எங்களுக்கு முக்கியமான பிளேயர் நரேந்தர் தான் அப்படிங்கிறத அவங்க சொல்லாமல் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம சச்சின் தன்வரை பொறுத்த வரைக்கும் சச்சின் ரொம்பவே சூப்பரான ஒரு பிளேயர்.
அப்படியே நம்ம
இவர் நம்ம நரேந்தர் மாதிரி இரநூறு பாயிண்ட் இரநூத்தம்பது பாயிண்ட்லாம் எடுக்க மாட்டார். எடுக்கிறது ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு பாயிண்ட்ஸாக தான் இருக்கும். பட் அந்த பாயிண்ட்ஸ் எல்லாருமே பயங்கரமான பாயிண்ட்ஸாக இருக்கும். டீமுக்கு தேவையான வேல்யூவான பாயிண்ட்ஸ்லாம் எடுத்து கொடுப்பாரு. நம்ம பட்னா பைரேட்ஸ் டீமுக்கே பார்த்தாச்சுங்க, மூணு சீசனாக சும்மா பிரித்து மேய்ஞ்சிட்டாரு. பர்தீப் நர்வால் போனதுக்கப்புறம் அந்த டீமில் பர்தீப் நர்வால் இல்லாத ஒரு பிரச்சனையை தீர்த்து வச்சது இவர் தான். சிங்கிள் ஹேண்டாக இருந்து டீமை பிளே ஆஃப்க்கு கூட்டு வருது, அண்ட் அதற்கப்புறமும் நல்லா பர்ஃபார்ம் பண்ண வச்சு ஃபைனல் வரைக்கும் எடுத்துகிட்டு வருது. இந்த மாதிரி எல்லாமே சச்சின் தன்வர் ஒத்தாலாக இருந்து அந்த டீமை காப்பாற்றிக்கிட்டு இருந்தார். முன்னாடியே சொன்ன மாதிரி அவர் எடுக்கிறது கம்மியான பாயிண்ட்ஸ் தான் இருக்கும். பட் எப்படின்னா ப்ரெஷரான சுச்சுவேஷனில், டூ ஆர்டர் இல்லை, லாஸ்ட்டு டூ த்ரீ மினிட்ஸ் இந்த மாதிரி முக்கியமான சமயங்களில் இவரெல்லாம் ஒரு டாப் கிளாஸ் ரைடருக்கு ஈக்குவலாக மாறிடுவார். ஆல்ரெடி ஒரு ஒரு டாப் பிளேயர் தான். பட் இருந்தாலும் இந்த மாதிரியான சுச்சுவேஷன்லாம் வரும்போது அவர் ஈஸியாக பவன், பர்தீப், மனிதர் மரண பிளேயருக்கு ஈக்குவலாகவோ இல்லை அதை விட பெட்டராகவோ ப்ளே பண்ண முடியும் அண்ட் பண்ணக்கூடிய ஒரு பிளேயராக தான் சச்சின் தன்வர் இத்தனை வருஷமாக இருந்திருக்காரு. ஸோ மேக்ஸிமம் இந்த ரெண்டு பேருக்கு இடையில தான் ஒரு ஹெவி காம்படிஷன் இருக்கும் அந்த ரைட் பாயிண்ட்ஸுக்கான ஒரு போட்டியில். பட் இங்கே நம்ம அவர் தான் பெஸ்ட்டு, இவர் தான் பெஸ்ட்டு அப்படிங்கிறத சொல்லிட முடியாது. தமிழ் தலைவாஸ் டீமில் இதுக்கு முன்னாடி நரேந்தர் அண்ட் அஜிங்கியா இந்த ஒரு காம்போ எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இந்த காம்போவும் இருக்க போகுது. இங்கே அஜிங்கியா பவரை விட இங்கே சச்சின் தன்வர் கொஞ்சம் பெட்டரான பிளேயர் தான். அண்ட் இங்கே சச்சின் தன்வர் தமிழ் தலைவாஸ் டீமோட வைஸ் கேப்டனாகவும் இருக்கார். பட் ரைடிங்கை பொறுத்த வரைக்கும் எப்போதும் இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி அந்த ஒரு காம்போவை தான் இங்கே இவங்க இருக்க போகிறாங்க. ஸோ இதில் பெருசாக போட்டியில் ஒன்றும் கிடையாது, ரெண்டு பேருமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அண்ட் கடைசியாக தான் வந்து சேர்ந்தார் நம்ம தமிழகத்தின் சிங்கக்குட்டி சந்திரஞ்சித். ரஞ்சித் அண்ணாவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், ப்ரோ கபடியில் அவர் ரொம்பவே நல்ல ஒரு பிளேயராக இருந்திருக்காரு. ஒரு சில பேர் சொல்லுவாங்க கடந்த ஒரு சில சீசனாக அவர் பெருசாக பர்ஃபார்ம் பண்ணலையே அப்படிங்கிறது. லாஸ்ட் ஒரு சில சீசனாக அவருக்கு இன்ஜுரி ப்ராப்ளம் இருந்தது. பட் அதுக்கு முன்னாடி அவரோட பிகேஎல் பர்ஃபார்மன்ஸை எடுத்து பாருங்கள், எல்லோரும் மிரண்டு போயிடுவீங்க. நான் பெங்களூரு புல்ஸுக்காக இருக்கட்டும் சரி, தபாங் டெல்லிக்காக இருக்கட்டும் சரி, குஜராத்துக்காக இருக்கட்டும் சரி, கன்சிஸ்டண்ட்டாக நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸாக எல்லா சீசனும் அவர் கொடுத்துக்கிட்டு இருந்திருக்காரு. நான் எப்போதுமே சொல்லுவேன், அவருக்கு இருக்கிற டேலண்ட்டுக்கு அவர் நிறைய எங்கேயோ போயிருப்பார். பட் அந்த இன்ஜுரி அப்படிங்கிறது அவருக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகவே இருந்திருக்கு. பட் இந்த டைம் அந்த இன்ஜுரியிலேருந்துலாம் ஃபுல்லாக ரெக்கவர் ஆகி டொமஸ்டிக்லாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி இந்த ஆப்ஷனுக்கு ரெடியாக இருந்தார். அண்ட் வெயிட் லாஸ்லாம் பயங்கரமாக பண்ணியிருந்தார்.
பட் என்ன பண்ணி என்ன பிரயோஜனம், ஆப்ஷனில் யாருமே அவரை எடுக்கலை. அதுக்கப்புறம் நம்ம சேரானா கூப்பிட்டு தமிழ் தலைவாஸ் டீமோட ட்ரைனிங் செஷனுக்கு எடுத்துகிட்டு வந்து அண்ட் ஃபைனலி எப்படியோ கஷ்டப்பட்டு அவரை தமிழ் தலைவாஸ் டீமோட ஸ்குவாட்லேயுமே சேர்த்துட்டாங்க. இப்போ ரீசெண்டாக நம்ம ரஞ்சித் அண்ணாவுமே அதான் சொல்லியிருந்தாரு, நான் ரொம்பவே பயங்கரமாக ப்ரிப்பேராக இந்த சீசனுக்கு வந்திருந்தேன், பட் யாருமே என்னை எடுக்கலை, சேரானா தான் நான் எப்படியோ ட்ரைனிங் செஷனுக்கு கூப்பிட்டு வந்து டீமில் எடுத்தார். ஸோ கண்டிப்பாக நான் இந்த சீசனில் மற்ற டீமுக்கு என்னை எடுக்காதவங்களுக்கு நான் பதிலடி கொடுப்பேன், நான் யார் அப்படிங்கிறத இந்த சீசன் நான் காமிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வெறியோடு சொல்லியிருந்தார். அவரோட பேச்சிலேயே அந்த ஒரு கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அண்ட் என்ன தான் இன்ஜுரி இருந்தாலுமே ரீசெண்ட் டைமில் அவர் டொமஸ்டிக்கில் ஆடுறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பெருசாக எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படிங்கிறது தான் தெரிய வருது. கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ஒரு நல்ல ஒரு பிளேயராகவே இருப்பார். அவரை கரெக்டாக சேஃபாக தேவையான இடத்துல கரெக்டாக யூஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வெறித்தனமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருவார். இது வரைக்கும் ஒரு செகண்டரி ரைடரான பெஸ்ட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை அவர்கிட்ட இருந்து பார்த்துருந்தோம். பட் ஹரியானாக்கு போகும்போது அவர் தான் ஒரு முக்கியமான ரைடராக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி நினச்சோம். அண்ட் அதே மாதிரி ஒரு சில மேட்சஸ் அவர் ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணார். பட் அந்த இன்ஜுரி அப்படிங்கிறது அவரை ரெண்டு மூணு மேட்சஸ் தான் பர்ஃபார்ம் பண்ண வச்சது. அதுக்குள்ளே டோர்னமெண்ட்டில் விளையாட முடியாமல் ஆக்கிடுச்சு. பட் இந்த சீசன் அவருக்கு நிறையவே சான்சஸ் கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியலை. பட் கண்டிப்பாக சேரானா அவர் மேலே நம்பிக்கை வச்சு நிறையவே மேட்சஸ் அவருக்கு சான்ஸ் கொடுப்பாரு. அவருக்கு இருக்கிற கான்ஃபிடென்ட்டெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக கிடைக்கிற சான்ஸை நல்லாவே யூஸ் பண்ணிக்கிட்டு திரும்ப கம்பேக் கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவர் மட்டும் ஃபார்முக்கு வந்துட்டார். கண்டிப்பாக நரேந்தர் அண்ட் சச்சின் இந்த ரெண்டு பேருக்கு ஈக்குவலான ஒரு பிளேயராக நம்ம சந்தர் ரஞ்சித் டீமில் இருப்பார். அண்ட் அவங்களுக்கு டஃப் கொடுக்கக்கூடிய ஒரு பிளேயராகவும் இருப்பார். ஸோ கண்டிப்பாக இந்த மூணு பிளேயர்ஸில் யார் பிரைமரி ரைடர் அப்படிங்கிற கேள்வி இங்கே ரொம்பவே ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. இது கண்டிப்பாக நல்ல ஒரு காம்படிஷன் தான் அண்ட் தேவையான ஒரு காம்படிஷனும் கூட. மூணு பிளேயர்ஸுக்கும் நடுவில் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய காம்படிஷன் இருக்கும். இந்த காம்படிஷனில் என்னோடய இடத்த தக்க வைக்கிறதுக்கே நான் பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸை கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி மூணு பேருமே பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ இது தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ரொம்ப பெரிய அட்வான்டேஜாக இருக்கும். ஆனால் என்ன தான் தமிழ் தலைவாஸ் டீம் அடுத்த மூணு வருஷத்துக்கு நரேந்தர் கொண்டலாவை ரீடைன் பண்ணி வச்சு இவர் தான் எங்கள் பெஸ்ட்டான பிளேயர் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாலுமே நரேந்தர் என்ன தான் முக்கியமான பிளேயராக இருந்தாலும் மாஸ் காமிச்சிக்கிட்டு இருந்தது அஜிங்கியா பவரும் கூட. ஸோ அந்த ஒரு ரோலுக்கு அஜிங்கியா பவரை விட இப்போ பெஸ்ட்டான பிளேயர் வந்தாச்சு. அண்ட் அதே மாதிரி இவங்களுக்கு ஒன்றும் சளைச்சவங்க நம்ம ரஞ்சித் அண்ணா கிடையாது. அவருமே பயங்கர கான்ஃபிடென்ட்டாக இந்த தடவை ஒரு வெறியோட வாராரு, நான் பர்ஃபார்ம் பண்ணியே தீர்வேன்னு. ஏன்னா இந்நேரம் அவர் இந்தியன் டீமுக்கு போக வேண்டியவர், அந்த இன்ஜுரி காரணமாக ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அவரோட டேலண்ட் தெரிஞ்சும் அவர் எப்படிப்பட்ட பிளேயர்னு தெரிஞ்சும் கூட எந்த ஒரு டீமும் அவர் மேலே நம்பிக்கை வச்சு எடுக்கலை. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு பிரச்சனைக்காகவே அவர் பதிலடி கொடுக்க காத்துக்கிட்டு இருப்பார். ஸோ மூணு பிளேயருமே தரமான பிளேயராக காத்துக்கிட்டு இருக்காங்க. மூணு பேருமே ஒன்றுத்துக்கு ஒன்று சளைச்சதில்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. உங்களுக்கு இதில் பிடிச்ச பிளேயர் யார் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, thank you for வாட்சிங்.